அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். எக்கோ போர்டின் அவங்க எழுதிய எக்கோஸ் ஆஃப் the soul இந்த புத்தகத்தின் வழியாக நாம ஆன்மாவை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். அதுவும் ஒரு ப்ரூஃபா. ஏன் அப்படின்னா அவங்க வந்துட்டு சோல்ஸ் கிட்ட பேசுறவங்க, இன்னும் நிறைய சக்திகள் அவங்க கிட்ட இருக்கிறதால அவங்க தன்னுடைய அனுபவத்தோடையே சேர்த்து இதை சொல்லிட்டு இருக்கிறதால இன்னும் நமக்கு நம்பிக்கைகள் அதிகமாக இருக்கு இந்த புத்தகத்தை பத்தி. சோ இப்போ அவங்க வந்துட்டு பர்த்தை பத்தி சொன்னாங்க. ஒரு சந்தோஷமா இந்த பூமிக்கு வருது ஒரு ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு. இங்க வந்த பின்னாடி வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி அப்படிங்கிறத சொல்றாங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பிறவியை, ஒரு பிறவி அதுக்கடுத்து ஒரு பிறவின்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்காக இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. ஒரு பிறவியை விட மற்றொரு பிறவி இன்னும் உயர்வானதாக ஆக்கிக் கொள்வதற்காகத்தான் இந்த பிறவிகள் அப்படிங்கிறது எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிற வார்த்தைகள் எவ்வளவு அழகான வார்த்தைகள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு ஒரு பிறவியும் திரும்ப திரும்ப நாம பிறந்துட்டு இருக்கிறோம், இந்த பிறவிகள் நமக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு நினைச்சிட்டு இருக்கிறோம். எதுக்கு இத்தனை பிறவிகள் வருது, எனக்கு ஏன் இது தேவையா அப்படின்லாம் நாம நினைக்கிறோம். ஆனா ஒவ்வொரு பிறவியுமே எப்படி இருக்குமா, முதல்ல ஒரு பிறவினா அதுக்கு அடுத்த பிறவி அதை விட கொஞ்சம் உயர்வானது. அப்படி ஒவ்வொரு பிறவியிலுமே அந்த ஆன்மா எப்படி டிசைட் பண்ணுது, அதுக்கேற்ற மாதிரி தன்னுடைய லைஃபை டிசைன் பண்ணிட்டு இங்க வருது. உண்மையிலே இந்த பிறவிகள் எதற்காக எடுக்குது அப்படின்னு நாம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். பரமாத்மா கிட்ட இருந்து பிரிஞ்சு வர்ற இந்த ஆன்மா பரமாத்மாவுடைய நிலையிலேயே இருக்கு. அங்க என்னென்ன இருக்கோ அந்த சக்தி அந்த ஞானம் எல்லாத்தோடையும் கூடவே இருந்து கத்துக்கிட்டு இந்த பூமிக்கு வருது. ஆனா தன்னுடைய நிலையை மறந்து போகிறதால என்ன ஆகுது, திரும்ப அந்த ஞானத்தை திரும்ப வந்துட்டு பழக்கத்துக்கு கொண்டு வருது, அனுபவ ஞானமா எடுத்துட்டு வருது. அங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட ஞானத்தை இங்க எப்படி கொண்டு வருது, அனுபவ ஞானமா கொண்டு வருது. சோ அதற்காக இந்த பூமிக்கு வருது. அப்ப என்ன அதனுடைய லட்சியமா இருக்கணும்னா தானும் அந்த பரமாத்மா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் தன்னுடைய லட்சியமா இருக்கும். நம்ம பரமாத்மா அப்படின்னா யார சொல்றோம், எப்படிப்பட்ட நிலை அது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மாஸ்டர்ஸ். நம்ம கடவுள் சாமி கும்பிடுறோம், கோயிலுக்கு போறோம், எவ்வளவோ பண்றோம். நாம வந்துட்டு இன்னைக்கு நிறைய கோயில்கள், நிறைய கடவுள்கள், நிறைய பரிகாரங்கள், நிறைய பூஜைகள். ஆனா கடவுள் அப்படிங்கிறவர் யார்?
இத பத்தி திரும்ப நமக்கு நிறைய சொல்றாங்க. ஆனா இங்க ஒரு லைன்ல மட்டும் நமக்கு சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, அபாரமான அன்பு, அபாரமான ஞானம், அபாரமான கருணை, அவங்க கிட்ட இருக்கிறது அந்த புரிதல். மிக பெரிய விஷயங்கள் இதுதான். இத நாம கத்துக்கிட்டு அந்த நிலைக்கு போகணும். முழுமையான அன்பு நம்ம கிட்ட இருக்கணும். நாம மட்டும் இல்ல, நம்ம கிட்ட வர்றவங்க கூட அதை ஃபீல் பண்ணணும். நம்ம ஒரு கோயிலுக்கு போனா, ஒரு நல்ல குருமார்கள் கிட்ட போனா என்ன ஃபீல் பண்றோம்? அங்க வந்துட்டு ஒரு நிம்மதியை ஃபீல் பண்றோம். எப்படி அது வருதுன்னா அவங்க கிட்ட இருக்கிற அந்த அன்பு. அப்படிப்பட்ட அன்பு நமக்கு வேணும். நம்மளை பற்றிய முழுமையான புரிதல் நமக்கு இருக்கணும். எல்லா ஞானமும் நம்ம கிட்டதான் இருக்கு. சோ இப்படிப்பட்ட குணங்களை நாம பழகிறதுக்காகத்தான் இத்தனை பிறவிகள் நாம எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இது ஒரு பிறவியிலேயே கிடைக்குமான்னா நிச்சயமா கிடைக்காது. ஏன்னா புத்தர் கூட சொல்லியிருக்காரு, 520 பிறவிகள் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்போ ஒரு பிறவியில நமக்கு இந்த ஞானம், நம்ம சொல்வோம் இல்லையா, ஆன்மீக ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஞானம் அப்படிங்கிறது வரணும் அப்படின்னா நிச்சயமா பல பிறவிகள். எல்லாருக்குமே என்ன அப்படின்னா, இந்த பிறவியிலே எனக்கு முக்திங்கிறது கிடைச்சிடணும், அதாவது பிறவா நிலை ஏற்படணும், முக்தி மீன்ஸ் பிறவா நிலை ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஆனா அதுக்கு எந்த நிலைக்கு நாம போகணும் அப்படின்னா, அபாரமான அன்பு, அபாரமான ஞானம், கருணை, இது வேணும் நம்ம கிட்ட வந்துட்டு. இதுல எல்லளவு நாம குறைஞ்சா கூட இன்னும் அந்த இடத்த ரீச் பண்ணல நாம அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். சோ அப்ப இதெல்லாம் நாம அடையிற வரைக்கும் மீண்டும் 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 பிறவிகள் அப்படிங்கிறது நிச்சயம்தான். அந்த இடத்தை அடைவதுதான் இந்த பிறவியோட லட்சியம். இத்தனை பிறவிகளுக்கான லட்சியம் என்ன அப்படின்னா அந்த நிலையை அடையணும். முழுமையான புரிதல் அப்படின்னா என்ன? இந்த சிருஷ்டியின் ரகசியங்கள் எல்லாமே நமக்கு தெரியணும். ஏன் நாம் பிறக்கிறோம், எதுக்காக நாம இருக்கிறோம், எதுக்காக நாம இறக்குறோம், எல்லாமே தெரியணும். எத்தனையோ உலகங்கள் உருவாக்கப்படுது, திடீர்னு அந்த உலகங்கள் காணாம போகுது. அதெல்லாம் எதனால நடக்குது, இதெல்லாம் நமக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சுக்கிற வழிதான் இத்தனை பிறவிகள் நாம எடுக்கிறோம். புத்தரே 520 பிறவிகள் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னா, அப்ப நாம எவ்வளவு பிறவிகள் எடுக்க வேண்டியது இருக்கு இல்லையா நமக்கெல்லாம் வந்துட்டு.
எக்கோபோடின்னு அவங்க என்ன சொல்றாங்க, நாம அந்த பரமாத்மா நிலையை அடையணும், அதுக்காக தான் இத்தனை பிறவிகள் நமக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாமே எதுக்குன்னா ஞானத்தை பெறுவதற்காக மட்டுமே. அந்த ஞானத்தை பெறுவது எப்படி, அதையும் அவங்க அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. எப்போ ஒரு ஆன்மா வந்துட்டு நான் வந்துட்டு இனி என்னுடைய நாலேஜ் நான் வளர்த்துக்கணும், என்னுடைய ஆன்ம ஞானத்தை நான் வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நிமிஷம் அது நினைக்குதோ அப்பவே என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய ஹையர் சோல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, உயர்ந்த ஆன்மாக்கள். அதாவது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி வந்துட்டு நிறைய பிறவிகள் எடுத்து உயர்நிலைக்கு போயிருக்கிற ஆன்மாக்கள்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ அப்படிப்பட்ட உயர்ந்த ஆன்மாக்கள் கிட்ட போயிட்டு அவங்க ஹெல்ப்பை வாங்கிக்குது. அந்த ஹெல்ப் மூலமா என்ன பண்ணுது அப்படின்னா, தான் வந்துட்டு அடுத்த உயர்ந்த நிலைக்கு போகணும், அதுக்கு உங்களுடைய கைடன்ஸ் எனக்கு வேணும், எப்படி நான் பூமியில வாழணும் அப்படிங்கிறத திட்டமிடுவதற்கு உங்களுடைய ஹெல்ப் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹையர் சோல்ஸ் கிட்ட போய் கேட்கும். அப்படி கேட்கும் போது ரெண்டு பேருமா சேர்ந்து எங்க போறாங்கன்னா, ஒரு சார் என்ன கேட்டிருந்தாங்க இல்லையா, Akashic record, Akashic hall of records அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்ட்ரல் வேர்ல்டுல வந்துட்டு ஒரு பிரிவு இருக்கு. நிறைய பிரிவுகள் இருக்கு, நிறைய துறைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா. அதுல ஒரு பிரிவு வந்துட்டு ஆகாஷிக் ஹால் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க வந்துட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. அது எப்படி இருக்குன்னா ஒரு லைப்ரரி, நிறைய புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்ட இடம் போல இருக்கும் அந்த இடம் வந்துட்டு. சோ அந்த இடத்துக்கு போகும்போது தன்னுடைய புத்தகத்தை எடுத்து அதுல பாக்குறாங்க. தன்னுடைய எல்லா பிறவிகளையும் அதுல எழுதி வச்சிருப்பாங்க வந்துட்டு. சோ அந்த புத்தகத்தை எடுத்து அவங்க பாக்குறாங்க. அத பார்க்கும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆன்மா முற்பிறவிகள்ல எதெல்லாம் முடிக்காம நின்னு போச்சோ அந்த வாழ்க்கை பாடங்களை கத்துக்கிறதுக்காக இந்த பூமிக்கு வர தீர்மானிக்குது. பாடங்களாகட்டும் திறமைகளாகட்டும் அதை வளர்த்து கொள்வதற்காக ஆராய்ந்து, நல்லா கவனிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த இடத்துல எந்த நபர்கள் கூட இருக்கணும், எப்படி வாழணும், எந்தெந்த கர்மா எந்தெந்த நபர்கள் கிட்ட விட்டு போயிருக்கு எனக்கு, முற்பிறவிகள்ல கர்மா அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்கு, அதை நான் கிளியர் பண்ணிக்கணும் அப்படிங்கறத எல்லாத்தையுமே அந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ல படிச்சு தெரிஞ்சுக்குது, ஆராய்ந்து பாக்குது. மொத்தத்துல இதுக்கு அடுத்த பிறவி எங்க இருந்து ஆரம்பமாகுதுன்னா அந்த திட்டமிடல் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருந்து ஆரம்பமாகுது.
சோ அந்த இடத்துல வந்துட்டு நிறைய இதுதான் இந்த இந்த கர்மாவை நான் கிளியர் பண்ணிக்கணும், இந்த இந்த அனுபவங்களை நான் சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் முற்பிறவிகள் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா டிசைட் பண்ணது ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது இருக்கும். அந்த திட்டமிட்ட பின்னாடி எந்த குடும்பத்துல பிறக்கணும், எந்த நபர்களுக்கெல்லாம் நான் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்துட்டு அடுத்த பிளானிங் பண்ணுது. பண்ணிட்டு அதுக்காக வெயிட் பண்ணி அதே இடத்துல தான் நினைச்ச மாதிரி இந்த பூமிக்கு வருது. ஏன் அது நேரம் ஆகுது அப்படின்னா, ஒரு சில நேரத்துல வந்துட்டு இதே நம்ம கூட பிறந்தவங்களே திரும்ப வரணும் அப்படின்னா அவங்க திரும்ப வந்து திரும்ப இந்த பூமிக்கு அவங்களும் வர்ற அளவுக்கு நாம அங்க வெயிட் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கும். ஒரு பிறவிலிருந்து இன்னொரு பிறவிக்கு போகிறதுக்கு ஆயிரக்கணக்கான வருடங்கள் கூட ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க ஒரு மாஸ்டர் ஒருத்தர் வந்துட்டு. சோ அந்த திட்டமிடல் அப்படிங்கிறது அந்த நேரத்துல நமக்கு நடக்குது. இந்த நம்மளுக்கு ஹையர் சோல்ஸ் சொன்னோம் இல்லையா, அந்த ஹையர் சோல்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும்போது இது பிறக்கிற இந்த ஆன்மா வந்துட்டு முதிய ஆன்மாவா நம்ம பார்த்தோம் இல்லையா, அப்பதான் வந்து பிறவிகள் எடுக்கிற ஆன்மாக்கள் இருக்கு. பல பிறவிகள் எடுத்து முதிய ஞானத்துல முதிய நிலைக்கு போயிருக்கிற முதிய ஆன்மாக்கள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா. ஒருவேளை அந்த ஆன்மா பிறக்க நினைக்கிற ஆன்மா முதிய ஆன்மாவாக இருந்தால் இந்த ஹையர் சோல்ஸ் நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க கூட இவங்களுக்காக ஹெல்ப் பண்றதுக்கு பூமிக்கு வருவாங்களாம். இதுல எக்ஸாம்பிள்ஸ் சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. என்னென்ன அனுபவ பாடங்கள் ஒரு லிஸ்ட் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க அவங்க வந்துட்டு. அந்த லிஸ்ட் நாம பார்க்கலாம். நாம எந்த பாடத்துக்காக இந்த பூமிக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள நாம கொஞ்சம் செக் பண்ணிக்கிறதுக்கு அந்த லிஸ்ட் யூஸா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான் வந்துட்டு. நல்ல பொறுப்புகள் நிறைந்த இல்லைன்னா பொறுப்புகள் அற்ற, அதாவது அப்படிப்பட்ட குடும்பங்களை தேர்ந்தெடுத்து பிறக்கிறோம். பொறுப்பா இருக்கிறது எப்படி, தன்னுடைய கடமைகளை செய்யறது எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக பிறவிகள் எடுக்கிறோம். அதுவே கடமையை செய்யாமல் இருந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் அனுபவமா பெறுவதற்காக ஆன்மா பிறவிகள் எடுக்குமா. ரெண்டுத்தையுமே எடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். சோ அதுக்கு அடுத்து வந்துட்டு அன்பு. அன்புங்கிறத கொடுக்கறதுக்கும் சரி வாங்கிக்கிறதும் சரி, இல்லைன்னா ரெண்டுத்தையுமே ஒரே பிறவியில கூட கத்துக்கிறதுக்காக கூட பிறவியில டிசைட் பண்ணும். அந்த திட்டமிடல் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது ஒரு சிலர் வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையில வந்துட்டு நான் மட்டும் எல்லாருக்கும் அன்பு காட்டுறேன், ஆனா என்ன கவனிக்கிறவங்க யாருமே இல்லை, என் மேல அன்பே செலுத்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ அந்த பிறவியில அவங்க அன்பை கொடுக்கறதுக்காக பிறந்திருக்கலாம். சிலர் வந்துட்டு மத்தவங்க நம்ம கிட்ட அன்பா இருந்தா கூட அத புரிஞ்சிக்காம இருப்பாங்க.
அவங்க நம்ம கிட்ட அன்பாதான் இருக்காங்க அப்படிங்கிறத கூட தெரிஞ்சிக்காத நிலையில இருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னா அந்த அன்பை பெறுவதற்கான அனுபவம் அங்க வந்துட்டு. சோ இப்படி பிறவிகள் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு முற்பிறவியில நாம யாருக்காவது ஏதாவது தீங்கு செய்திருந்தால் அவரோட சேர்ந்து இந்த பிறவியில அதை சரி செய்வதற்காக கூட இங்க பிறவிகள் நாம எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது கர்ம சித்தாந்தம். அங்க நாம எந்தெந்த கெட்ட பழக்கத்தை கத்துட்டு இருக்கிறோமோ, எந்தெந்த தவறு செஞ்சிருக்கோமோ அதை எல்லாத்தையுமே இங்க சரி செய்வதற்காக அடுத்த பிறவிகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே நேரத்துல தனியா எப்படி வாழறது, மத்தவங்க கூட சேர்ந்து எப்படி வாழறது, இத கூட கத்துக்கிறதுக்காக நாம பிறவிகள் எடுக்கிறோம். ஒரு பணக்காரனா இருந்தா எப்படி இருப்போம், ஒரு ஏழையா இருந்தா எப்படி இருப்போம் அப்படிங்கிற எல்லா பாடங்களையும் கத்துக்கிறதுக்காக கூட பிறவிகள் எடுக்கிறது. நல்ல கல்வி, நிறைய டிகிரி வாங்கியிருப்பாங்க ஒவ்வொருத்தர். நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்ல எஜுகேஷன் இருக்கும் அவங்களுக்கு வந்துட்டு, நல்ல ஞானம், நல்ல ஞாபக சக்தி, எல்லாத்தையுமே டான் டான் புரிஞ்சிக்கிற விஷயங்கள். ஒரு விஞ்ஞானியா, ஒரு முக்கிய நபர்களா இந்த நாட்டுல ஃபேமஸா இருப்பாங்க அவங்க வந்துட்டு. சோ அதுக்காக அந்த அனுபவத்துக்காக கூட அவங்க இங்க வருவாங்க. ஒரு நல்ல வேலையில ஒரு நல்ல தொழில் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத கத்துக்கிறதுக்காக. அவங்க எப்ப பாத்தீங்கன்னா வேலை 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 வேலைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சோ இவங்க பிசினஸ் பிசினஸ் பிசினஸ்னே இருப்பாங்க. ஒரு சிலர் நம்ம பாக்குறோம் இல்லையா, அதுக்காகவே பிறவிகள் எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு மதம், அந்த மதத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த இடம், அந்த இடத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த மக்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக கூட பிறவிகள் அப்படிங்கிறத எடுக்கலாம். தனக்குள்ள இருக்கிற கிரியேட்டிவிட்டி, தன்னுடைய திறமைகள், இசை, நடனம், இப்படி விஷயங்களை கத்துக்கிறதுக்காக கூட பிறவிகள் எடுக்கலாம். தாங்கிட்ட இருக்கிற குறைகள், பேராசை, கோபம், பகை, நிறைய விஷயங்கள் இருக்கு இப்படி வந்துட்டு நம்ம கிட்ட. நம்மளுடைய உணர்ச்சிகள், எவ்வளவோ உணர்ச்சிகள், எவ்வளவு எமோஷன்ஸ் நமக்கு இருக்கு வந்துட்டு. சோ இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் ஜெயிக்கிறதுக்காக பிறவிகள் திட்டமிடல் அப்படிங்கிறது இருக்கும். பயம், நிறைய பயம் இருக்கும். நம்மளை பத்தி தாழ்வு மனப்பான்மை நிறைய இருக்கும். ஒரு இடத்துல போய் பேசுறதுக்கு தயக்கம் இருக்கும் நமக்கு எல்லாமே வந்துட்டு. சோ இதையெல்லாம் சரி செய்து கொள்வதற்காக கூட நமக்கு பிறவிகள் அப்படிங்கிறது இருக்கும். மனம், உடல் சம்பந்தப்பட்ட சவால்கள் இருக்கு. அப்பயே பார்த்தோம் இல்லையா, ஊனமுற்றோர்கள் ஏன் பிறக்கிறாங்கன்னா அதுவும் ஒரு திட்டமிடல் தான் வந்துட்டு. அந்த அனுபவங்களை தெரிஞ்சுக்கணும். உடல் சம்பந்தப்பட்ட அனுபவங்களை அவங்க தெரிஞ்சுக்கணும். மனதை எப்படி பக்குவமா வச்சுக்கிறது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும். சோ இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக கூட திட்டமிடல் அப்படிங்கிறது இருக்கும். மறுபிறவிகள் அப்படிங்கிறது நம்ம எடுக்கிறோம்.
குழந்தையை வளர்க்கறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. குழந்தை இருந்தா எப்படி இருக்கும், குழந்தை இல்லாத பெற்றோரா எப்படி இருப்பாங்க, இல்லைன்னா பெற்றோர் இல்லாத குழந்தைகள், இல்லைன்னா மாற்றாந்தாய் குழந்தைகளா, இப்படி நிறைய அனுபவங்களை பெறுவதற்காக கூட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிறவிகளை எடுக்கலாம். அவங்க நல்ல இயற்கை ஆர்வலர்களா இருப்பாங்க. இந்த இயற்கையை மேம்படுத்த அவங்க எல்லாம் எவ்வளவு செய்ய முடியுமோ அதை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ அதுக்காக பிறவிகள் எடுப்பாங்க. முக்கியமா தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம கஷ்டப்படுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம நமக்குள்ள வந்துட்டு ஒரு தைரியம் வரும் நமக்கு வந்துட்டு, ஓகே என்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதுக்காக கூட பிறவிகள் எடுப்பாங்க. மத்தவங்களை சார்ந்து இருக்காம தானே வந்துட்டு டிசைட் செய்து தன்னுடைய லைஃபை எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறத டிசைட் பண்றதுக்காக கூட, தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட பிறவிகள் அப்படிங்கிறது இருக்கும். லைஃபை எப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட பிறவிகள் அப்படிங்கிறது எடுத்துக்கிறோம். ஸோ இங்க இதெல்லாம் டிசைட் ஆன பின்னாடி எந்தெந்த அனுபவங்களை நாம தெரிஞ்சுக்கணும். இது ஒரு பாடமா இருக்கலாம், இல்ல 2-3 பாடங்களை கூட ஒரே நேரத்துல நம்ம எடுத்துட்டு இந்த பூமிக்கு வரலாம். இதை எடுத்துட்டு வரும்போது நாம என்ன பண்றோம், அதுக்கு தகுந்த குடும்பத்தை, அதுக்கு தகுந்த சூழ்நிலைகளை எப்படி இருந்தா அந்த லைஃப்ல அவன் கத்துக்க முடியுமோ, அந்த ஆன்மா கத்துக்க முடியுமோ அப்படிப்பட்ட குடும்ப சூழ்நிலைகளை தேர்ந்தெடுத்து இந்த பூமிக்கு வருகிறது அந்த ஆன்மா. போன பிறவியில நாம எதை விதைச்சோமோ அதை இந்த பிறவியில அறுவடை செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்ப இந்த பிறவியில நாம எதை விதைத்து கொண்டிருக்கிறோமோ அதை அடுத்த பிறவிகளில் அறுவடை செய்வோம். இதுதான் உண்மை. சோ நம்மளுடைய முற்பிறவிகளை தொடர்ந்து இந்த பிறவி இருக்கிறது. இந்த பிறவியை வைத்து அடுத்த பிறவிகள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. அதை நம்ம கண்டிப்பா அனுபவிச்சுதான் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி. ஆனா இது எல்லாத்தையுமே தாண்டி அந்த கடவுளுடைய நிலையை நாம அடையணும். அதுதான் இங்க நமக்கு இருக்கிறது. மேன்லி பி ஹால்ஸ் அவங்களுடைய ரீஇன்கார்னேஷன் அப்படிங்கிற புத்தகத்துல வந்துட்டு இதை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இன்னொரு புக் வந்து the cycle of necessity. இந்த ரெண்டு புத்தகங்களை அவங்க இந்த ரீஇன்கார்னேஷன் மறுபிறவிகள் பற்றிய விஷயங்களை வந்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு சில குழந்தைகள் வந்துட்டு அந்த வீட்டுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு லாங்குவேஜை பேசும், எங்கேயோ நடந்த ஒரு விஷயத்த சொல்லும், அந்த இடத்துல அந்த ஊர்ல இது இருக்கு அப்படின்லாம் சொல்லும். அதாவது ஒரு 10 வயசு ஆற குழந்தைங்க எப்படி இதையெல்லாம் சொல்லுது அப்படின்னு சொல்றது நமக்கு ஆச்சரியமான விஷயம்தான். சோ மறுபிறவி இருக்கு அப்படிங்கிறதுக்கு இன்னும் நிறைய உதாரணங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. சிலர் வந்துட்டு பணக்காரனா இருக்காங்க, ஏழையா இருக்காங்க. இந்த பாகுபாடு நம்மளை சுத்தி இருக்கிற விஷயங்களை நம்ம பாக்குறோம். உடல் ஊனமுற்றவங்களா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க வந்துட்டு. ஏன் இதெல்லாம் நடக்குது?
எதுக்காக படைப்பு அப்படின்னா எல்லாம் ஒரே மாதிரியா, ஒரு ஆன்மாதான் இந்த பிறவிகள் எடுக்குது அப்படின்னா எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கணும் இல்லையா? ஆனா இந்த பாகுபாடு எதுக்காக அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தடுத்த பிறவிகள் அப்படிங்கிறது இருக்கு, மறுபிறவிகள் அப்படிங்கிறது உண்மை.